urunda kulambu. ஒரு கப் கடலைப்பருப்பு, ஒரு கப் துவரம்பருப்பு ரெண்டுத்தையும் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு கொஞ்சோண்டு சோம்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். இது கூட பொடியாக நறுக்கின வெங்காயம், பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு மூடி தேங்காய் துருவி நல்லா பிசைஞ்சு உருண்டையாக உருட்டி எடுத்துக்கணும். இந்த உருண்டையை இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சு எடுத்துக்கணும். ஒரு லெமன் சைஸ் புளியை ஊற வச்சு கரைச்சி அதில் மூணு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து கரைச்சி எடுத்துக்கணும். ஒரு வாணலியில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, வெந்தயம், பொடியாக நறுக்கின பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிக்கணும். நல்லா வதங்கினோடனே தக்காளியும் சேர்த்து வதக்கி கரைச்சி வச்சிருந்த புளிக்கரைசலை சேர்த்து ஒரு கொதி நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதித்ததும் ஒரு மூடி தேங்காய் சோம்பு சேர்த்து அரைச்சி அதையும் அந்த குழம்புல சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். தேங்காய் விழுது சேர்த்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் வேக வச்சிருந்த உருண்டையை ஒன்று ஒன்றா குழம்புல சேர்த்துக்கணும். உருண்டை எதுவும் கரையாமல் மெதுவாக மிக்ஸ் பண்ணி விடணும். ஒரு கொதி வந்தோடனே உருண்டை குழம்பு ரெடி.